சம்மர் வெக்கேஷன் முடிஞ்சு ஸ்கூல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ பசங்களுக்கு நம்ம எப்பவும் கொடுக்குற ஃபுட்டை விட இப்போ வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக தான் கொடுக்கணும். அவங்களுக்கு தேவையான எனர்ஜி வந்து அப்போ தான் கிடைக்கும், கரெக்டாக? ஸோ பசங்களுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே தோசை அப்படிங்கிறது ரொம்பவே பிடிச்ச ஒன்றா தான் இருக்கும். எல்லா பசங்களும் தோசைனா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த தோசையில் அந்த பசங்களுக்கு தேவையான ஹெல்த் இன்க்ரீடியன்ஸ் வந்து இன்னும் நிறையா சேர்த்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே கிடைச்சிரும் இல்லையா? அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம நார்மலாக எப்பவும் போல் செய்கிற அரிசி உளுந்தை மட்டும் போட்டு தோசை செய்யாமல் இது கூட கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஹெல்த்துக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் மட்டும் போட்டு சேர்த்து அரைச்சிருக்கோம். அப்போ பசங்களுக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷன்ஸும் கிடைச்சிரும். அந்த தோசை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாவு அரைக்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்சுருங்க. ஒரு 10 ஹவர்ஸாவது ஊறணும். இப்போ நம்ம எடுத்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளைச்சோளம் வந்து எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கோம். வெள்ளைச்சோளத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைபர் கண்டென்ட் நிறையவே இருக்குது. ஸோ பசங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிற டைமில் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா அந்த இதுக்கெலாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியதான் இந்த வெள்ளைச்சோளம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு எடுத்துக்கிறோம். கம்பில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய நியூட்ரிஷன்ஸ் வேல்யூ வந்து இருக்குது. இதில் அயன், கால்சியம், மெக்னீஷியம்னு நமக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே இருக்குது. இது கூட பார்த்திங்க அப்படின்னா ரேஷனில் வாங்கின இட்லி அரிசி தான் எடுத்துக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்க போகிறோம். இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். வெந்தயம் ரொம்ப குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது. அப்புறமா ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு உளுந்து வந்து சேர்த்துக்க போகிறோம். கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு ரேஷனில் வாங்கின பச்சரிசி வந்து சேர்த்துக்கிறோம். நம்ம தோசைக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ஆட் பண்ணியாச்சு. இதில் நீங்கள் நார்மலாக எப்பவும் சேர்க்குறது தான், கூடவே வந்து கம்பும் சோளமும் சேர்த்துருக்கோம். தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு நல்லா கல்லுப்பு போட்டு நல்லா கழுவிக்கோங்க. எதுக்காக கல்லுப்பு போட்டு இந்த மாதிரி களைஞ்சி விட சொல்கிறேன் அப்படின்னா, கல்லுப்பு போட்டு நம்ம நல்லா களைஞ்சி விட்டு கழுவும் போது ஒரு 5-6 வாட்டியாவது நல்லா கழுவிட்டீங்க அப்படின்னா தண்ணி வந்து வெள்ளை கலரில் வரணும். அந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு நல்லா களைஞ்சி விட்டு கழுவிட்டிங்கன்னா நம்ம ரேஷன் அரிசி போட்ட ஸ்மெல்லோ அந்த கலரோ வரவே வராது. நீங்கள் நார்மலாக எப்போவும் அரிசி எப்படி போட்டு செய்வீங்க இட்லி அரிசி, அந்த மாதிரி தான் தோசை வந்து நமக்கு கிடைக்கும். நாங்கள் ஒரு 10 மணி நேரம் பக்கம் வந்து நல்லா ஊற வச்சு வச்சுட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். நார்மலாக நம்ம இட்லிக்கு அரைக்கிறோம், அரிசி உளுந்து மட்டும் போட்டு ஊற வைக்கிறோம் அப்படின்னா ஒரு 5-6 மணி நேரத்துலேயே அது நல்லா ஊறிடும். நம்ம கம்பும் சோளமும் போட்டிருக்கனால கண்டிப்பாக ஒரு 10 மணி நேரமாக அது ஊற வைக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா ஊறி வரும். அப்புறம் கிரைண்டரில் போட்டு நம்ம தோசைக்கு எப்பவும் எப்படி அரைப்போமோ அதே மாதிரி தண்ணி ஊற்றி அந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துடலாம். நம்ம போட்டிருந்த எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கிரைண்ட் ஆகி வந்துருச்சு. ஒரு 95% அளவுக்கு நல்லா அரைச்சாச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜே நம்ம உப்பு தேவையான அளவுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதை போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு மாவு கூட உப்பு வந்து ஈக்குவலாக வந்துட்டு நல்லா கலந்து வந்துடும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணியும் நீங்கள் இந்த மாதிரி அரைக்கும் போது லாஸ்ட்டாக வந்து கல்லுப்பு போட்டு அரைச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு மாவுக்கு தேவையான உப்பு வந்து கிடச்சிரும். இப்போ நம்ம மாவு வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த தோசையில் வந்து நம்ம ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் சூப்பராக வந்து தோசை ஊற்றி எடுத்துட்டோம்னு வைங்களேன், குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸுமே கிடச்சிரும். நார்மலாக எப்பவும் செய்கிற மாதிரி அரிசி உளுந்தை மட்டும் போட்டு செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் அப்பப்போ மில்லட்ஸையும் போட்டு நீங்கள் தோசை அரைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம முன்னோர்கள்லாம் எப்படி ஆரோக்கியமாக இருந்தாங்களோ அதே மாதிரி அவங்களுக்கும் தேவையான எல்லா சத்துக்களையும் கிடைக்கிற மாதிரி நம்ம தான் பண்ணணும். இந்த மாதிரி தோசை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதே மாதிரி இன்னும் நிறைய ஹெல்த் ரெசிபிஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பை பாய். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க.